மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தும் நாற்பத்தி ஆறும் நான் வாசிக்கலாம்.
நாற்பத்தி ஐந்து. ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
பிரியமானவர்களே, ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி வரையும் நேரம் வரையும் அந்தகாரம் உண்டாயிற்று என்று பார்க்கிறோம். அப்படியானால் நம்முடைய நேரத்தின்படி பனிரெண்டு மணி நேரம் முதல் மூன்று மணி நேரம் வரை இருள் சூழ்ந்தது. இந்த இருள் சூழ்வதற்கான காரணம் என்ன? இந்த நேரத்தில் நல்ல வெளிச்சம்தான் இருக்கும். இந்த நேரத்தில் சூரியனின் அனலும் வெளிச்சமும் அதிகமாக இருக்கும். பிரியமானவர்களே, இருள் சூழ்வதற்கான வாய்ப்பே இல்லை. அந்த இஸ்ரவேல் நாட்டிலே இது பஸ்காவின் நா பஸ்காவின் நாட்களாக இருந்தது. அந்த நாட்களில் இருள் சூழ்வதற்கோ அல்லது மேகங்கள் கூடி அந்த இடத்தை அந்தகாரப்படுத்துவதற்கோ ஒரு வாய்ப்பு கூட இல்லை. பின் எப்படி அந்தகாரம் உண்டாயிற்று, இருள் உண்டாயிற்று? இந்த இருள் கல்வாரி மலை மேல் மட்டுமில்லை பிரியமானவர்களே. இந்த இருள் எருசலேம் நகரத்தில் மட்டுமில்லை. இந்த இருள் இஸ்ரவேல் நாட்டில் மட்டுமில்லை. இந்த இருள் மொத்த உலகத்தையும், இந்த இருள் எல்லா உலகத்தின் எல்லா பகுதியையும் மூடியது. எல்லா பகுதியும் அந்தகாரப்பட்டது பிரியமானவர்களே. ஏன் யாரும் நினைக்க முடியாத ஒரு நேரமா இந்த இருள் இருந்தது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் ஏற்றப்பட்ட உடனே தான் இவ்விருள் சூழ்ந்தது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிக் கொண்டு இருக்கும் பொழுதுதான் இந்த இருள் சூழ்ந்தது. எல்லாரும் கவனத்தோடு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அந்த அங்கே இருந்தவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இருள் கூட கூட பயம் உண்டாயிற்று. பயம் கூட கூட அங்கே மௌனம் உண்டாயிற்று. பிரியமானவர்களே, மௌனத்தோடு இயேசு கிறிஸ்துவை, அந்த சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்துவை மௌனத்தோடு அங்கே இருந்த மக்கள் எல்லாரும் பார்க்கிறார்கள். அப்போது நம்முடைய கர்த்தர் சொல்கிறார், அப்பொழுதுதான் நம்முடைய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று. பிரியமானவர்களே, இந்த வார்த்தை, இந்த ஏழு வார்த்தைகள் இந்த ஏழு வார்த்தைகள் இந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் ஏலி ஏலி லாமா சபக்தானி என்ற அராமிக் பா பாஷையிலே போடப்பட்டிருக்கிறது. இந்த பாஷையில் மட்டும்தான் இது, இந்த வார்த்தை மட்டும்தான் இந்த பாஷையில் வேதத்தில் பதிந்துள்ளது. அப்படியானால் அங்கே இருந்த மக்கள் எல்லாருக்கும் இந்த வார்த்தை நன்றாக கேட்கும்படி சொல்லியிருப்பார். இந்த வார்த்தை எல்லா மக்களுக்கும் கேட்கும்படி மிகவும் கத்தி கதறின வார்த்தை தான் இது. என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? பிரியமானவர்களே, எதற்காக இப்படி கதறினார்? இவர் பிதாவை நோக்கி இப்படி கதறுகிறார், எதற்காக? இது பிதாவின் சித்தம். ஏசாயா ஐம்பத்தி மூன்று பத்தை வாசிக்கலாம். ஏசாயா ஐம்பத்தி மூன்று பத்து பாதியை மட்டும் வாசிக்கலாம், முதல் பாதியை.
கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்குட்படுத்தினார்.
பிரியமானவர்களே, கர்த்தரோ அவரை நொறுக்க நொறுக்க சித்தமானார். பிதாவானவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நொறுக்க சித்தமானார். பிதாவானவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அவமானப்படுத்த சித்தமானார். பிதாவானவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கைவிடவும் சித்தமானார். பிரியமானவர்களே பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்துவே சொல்லுகிறார். யோவான் எட்டு பதினாறு இருபத்தி ஒன்பது வாசிக்கலாம். யோவான் எட்டு பதினாறு இருபத்தி ஒன்பது
நான் நியாயம் தீர்த்தால் என் தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கும். ஏனெனில் நான் தனித்திருக்கவில்லை, நானும் என்னை அனுப்பின பிதாவுமாக இருக்கிறோம்.
இருபத்தி ஒன்பது வாசிக்கலாம்.
என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார்.
இயேசு மறுப
பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார்.
பிரியமானவர்களே, பிதாவோடு மிகவும் நெருங்கின சிநேகம் உள் உள்ளவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. பிதாவோடு மிகவும் ஒரு நெருங்கின ஐக்கியம் உள்ளவர். பிதாவுக்கும் அவருக்கும் மிகப்பெரிய அன்பு இருக்கிறது. அவருக்கு பிரியமான எல்லாவற்றையும் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து செய்கிறார். என்னை கண்டவன் பிதாவை கண்டான் கூட கண்டான் என்று கூட ஒரு இடத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். பின் ஏன் பிதா அவரை கைவிட வேண்டும்? பின் ஏன் பிதா அவருடைய முகத்தை அவர் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லும் பொழுது ஏன் தன்னுடைய முகத்தை மறைத்துக் கொள்ள வேண்டும்? ஒரே காரணம், ஒரே வார்த்தை, அது நம்மால் பிரியமானவர்களே, அது நமக்காக, நாம் செய்த பாவத்திற்காக, நாம் அக்கிரமம் செய்ததற்காக, பிதாவுக்கு நாம் துரோகம் செய்வதற்காக செய்ததற்காக இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்முடைய பாவங்கள், நம்முடைய அக்கிரமங்கள் அவர் மேல் விழுந்ததால் பிதா பிதா இயேசு கிறிஸ்துவுக்கு தன்னுடைய முகத்தை மறைத்து கொண்டார். பிரியமானவர்களே, இரண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்றை நான் வாசிக்கிறேன். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். பிரியமானவர்களே, பாவம் அறியாதவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக நம்முடைய உள் இந்த உலகத்தின் எல்லா பாவங்களும் அவர் மேல் சுமத்தப்பட்ட உடனே அவர் பாவமானார். அவர் பா ஒரு பாவியைப் போல் அந்த சிலுவையில் தொங்கினார். அதனாலே தான் பிதா அவருடைய முகத்தை மறைத்து கொண்டார், அவரை கைவிட்டார். பாவத்தை பாராத சுத்த கண்ணர் பிதா, பாவத்தை அருவருக்கிறவர் பிதா. இயேசுவின் மேல் உலகத்தின் பாவம் சுமத்தப்பட்ட உடனே தன்னுடைய முகத்தை மறைத்துக் கொள்கிறார். பிரியமானவர்களே, தன்னுடைய முகத்தை அந்த அந்தகாரத்தின் மூலமாக அவர் மறைத்துக் கொள்கிறார். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது இரண்டை வாசிக்கலாம்.
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது.
பிரியமானவர்களே, நம்முடைய அக்கிரமம் இயேசுவின் மேல் சுமத்தப்பட்டதினாலே பிதாவுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் உள்ள உறவு பிரிவினையாய் உண்டாயிற்று. பிரியமானவர்களே, நம்முடைய அக்கிரமம் அவர் மேல் சு இயேசுவின் மேல் சுமத்தப்பட்டதினாலே பிதா அவருக்கு செவி கொடுக்கவில்லை. பிதா அவருடைய முகத்தை இயேசு கிறிஸ்துவுக்கு மறைத்து கொண்டார். அந்த ஏக்கத்தில் தான் அவர் கதறுகிறார் அந்த சிலுவையிலே, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அந்த ஏக்கத்தில் தான் கதறுகிறார். அன்று சிலுவைக்கு போவதற்கு அன்று இரவு ராத்திரியிலே கெத்செமனே தோட்டத்திலே இயேசுவிடம் பிதாவிடம் கூட மூன்று முறை ஊக்கத்தோடு ஜெபித்தார் என்று பார்க்கிறோம். அப்போதிருந்த பிதாவின் சமூகம் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவிடம் இல்லை என்பதை நினைத்து அவர் கதறுகிறார். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அவர் கதறுகிறார். பிரியமானவர்களே, இயேசு இந்த உலகத்தில் வாழும் பொழுது அநேக முறை தான் சிலுவைக்கு போக போவதாகவும் தான் சிலுவையிலே மரணமடை போவதாகவும் அநேக முறை சொல்லியிருந்தார். பேதுரு பேதுரு கூட நீர் சிலுவைக்கு போகக்கூடாது என்று சொன்ன பொழுது அவனை அப்பாலே போ சாத்தானே என்று அவனை திட்டினார். இயேசு கிறிஸ்துவுக்கு அப்படியானால் இயேசு கிறிஸ்துவுக்கு சிலுவை குறித்து பயம் இல்லை. இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த சாட்டை அடிகளை குறித்து பயம் இல்லை. பின் ஏன் அந்த கெத்செமனே தோட்டத்தில் அவர் திகில் அடைந்தார்? பின் ஏன் அந்த கெத்செமனே தோட்டத்தில் அவர் வியாகுலப்பட்டார்? பின் எதற்காக அந்த கெத்செமனே தோட்டத்திலே வேர்வை இரத்தமாக வந்தது? பிரியமானவர்களே, சிலுவைக்கு ஆண்டவரை போர் சேவகர்கள் கொண்டு போகும் பொழுது பேதுரு அவரை அவரை காப்பாற்ற முயன்றான். ஆனால் ஆண்டவர் அமைதியாக இருக்க சொன்னார். அவனுக்கு தன்னுடைய அதிகாரத்தை சொன்னார். பின் எதற்காக இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும் எதற்காக சொன்னார்? அந்த கெத்செமனே தோட்டத்தில் எதற்காக இவைகளை சொன்னார்? பிரியமானவர்களே, காயத்தை கூட ஆற்றிவிட முடியும். அந்த அடிகளை கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சகித்துக் கொள்வார். அந்த பரியாசத்தை கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சகித்துக் கொள்வார். ஆனால் தன்னுடைய பிதா, தன்னுடைய சொந்த பிதா என்னை விட்டு நீங்க போகிறார் என்பதை நினைத்துதான் அவர் அந்த கெத்செமனே தோட்டத்தில் திகில் அடைகிறார். அவர் அந்த கெத்செமனே தோட்டத்திலே வியாகுலப்படுகிறார். அவர் அந்த கெத்செமனே தோட்டத்திலே அவருடைய வேர்வை இரத்தமாக வெளிவந்தது. பிரியமானவர்களே, அதனால்தான் பிதாவிடத்தில் கேட்கிறார், இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும் என்று கதறி ஊக்கத்தோடு ஜெபிக்கிறார். பிரியமானவர்களே, ஒரு ஊழியர் இப்படியாக கூறினார், குஷ்டரோகிகளே, குருடர்களே, சாவை பார்த்துவிட்டு இயேசுவால் பிழைத்தவர்களே, இயேசு கிறிஸ்துவால் விடுதலை பெற்றவர்களே, கஷ்டத்திலிருந்து விடுதலை பெற்றவர்களே, அழுங்கள், கதறுங்கள். உங்களுடைய வாழ்க்கையை கைதூக்கியவர், உங்களுடைய வாழ்க்கைக்கு கைவிடாதபடி உங்களை காத்தவர் இப்பொழுது தன்னுடைய சொந்த பிதாவினாலே கைவிடப்பட்டார். இப்பொழுது தன்னுடைய சொந்த பிதாவினாலே யாரும் கைதூக்க முடியாமல் அந்த சிலுவையிலே ஒரு அனாதையைப் போல தொங்குகிறார் என்ற ஏக்கத்தில் தான் அவர் கத்துகிறார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று. பிரியமானவர்களே, அவர் உடலின் காயத்தை வேண்டுமானால் தாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் உள்ளத்தில் மிகவும் நொறுக்கப்பட்டார். அந்த போதை கலந்த பானத்தை அவர்கள் குடிக்க கொடுத்து கொடுக்கும் பொழுது அதை குடித்திருந்தால் உடலின் காயம் ஆடி ஆறியிருக்கும். ஆனால் உள்ளத்தின் காயம் அது ஆற்றாது. பிரியமானவர்களே, அந்த போதை கலந்த பானம் அந்த உள்ளத்தின் காயத்தை ஆற்றாது. பிரியமானவர்களே, சாட்டையா அடி வாங்கியது மிகப்பெரிய தியாகம்தான். அவமானப்பட்டது மிகப்பெரிய தியாகம் தியாகம்தான். மூன்று ஆணிகளால் சிலுவையில் அறையப்பட்டது மிகப்பெரிய தியாகம்தான்.
அந்த சிலுவையிலே மிகவும் அனாதையைப் போல உலகத்தை படைத்தவர் படைத்தவர் தொங்கியது மிகப்பெரிய தியாகம்தான் பிரியமானவர்களே. இவைகளை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால் நிச்சயமாக தாங்கி கொண்டிருக்கவே முடியாது. ஆனால் தன்னுடைய பிதா நீங்கினதை நினைத்துதான் அவர் கதறுகிறார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று. அதுதான் மிகப்பெரிய தியாகம் பிரியமானவர்களே. நம்மை மீட்க இவ்வளவு பெரிய தியாகங்களை அவர் ஏற்றுக்கொண்டார். நம்மை மீட்பதற்காக இவ்வளவு பெரிய காரியங்களை அவர் செய்தார் பிரியமானவர்களே. நாம் அவருக்காக என்ன செய்கிறோம்? இதை சிந்தித்து பார்ப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.